Hello viewers, தன் தந்தையை அனாதைன்னு சொல்லி ஓல்டேஜில் விட்டுட்டு போகிற ஒரு மகனோட கதையில் ஆரம்பித்து தன் சொந்த தம்பியை தன் அக்காவை ரெட் லைட் ஏரியாவில் விட்டுட்டு போன எத்தனையோ உண்மை மனிதர்களுடைய கதை இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. எல்லாமே ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. புத்தகத்தின் பெயர் என்னது அப்படின்னா WISE AND OTHERWISE. புத்தகம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா Mrs Sudha Murthy ma'am. Sudhamurthy ma'am books எல்லாமே ரொம்ப அருமையான படைப்புகளாக இருக்கும். குறிப்பாக 3000 Stitches, Sudhamurthy ma'am bag of stories, Dollar Buha, grandma stories, the magic of lost டெம்பிள்னு இவங்களோட படைப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய புத்தகங்கள் குழந்தைங்களுக்காக எழுதின ஷார்ட் story கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். sudhamurthy மேம்க்கு பல முகங்கள் இருக்குது. அவங்க ஒரு டீச்சர், ஒரு entrepreneur, one of the board member in இன்ஃபோசிஸ்னு அவங்களுக்கு நிறைய முகங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக அவங்க சொல்கிற ஒரு வேலை என்ன அப்படின்னா சோஷியல் ஒர்க். இப்போ எல்லாரும் சின்னதாக ஒரு 10 பேருக்கு சாப்பாடோ ஸ்லிப்பர்ஸோ ட்ரெஸ்ஸோ வாங்கி கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபேம் தேடிக்கிறாங்க. ஆனால் எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்களை சைலண்ட்டாக செஞ்சுட்டு வர ஒரு சோஷியல் ஒர்க்கர் தான் இவங்க. அப்படி அவங்க வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்களையும் அவங்க மூலியமாக அவங்க பார்த்த விஷயங்களையும் தொகுத்து கொடுத்துருக்கிற புத்தகம் தான் இந்த WISE AND OTHERWISE அப்படிங்கிற புத்தகம். மொத்தமாக 51 கதைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த புத்தகம். எல்லா கதைகளும் 2லேருந்து 3 பக்கங்கள் மட்டுமே இருக்கும். எல்லாருக்குமே எல்லா கதைகளும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. சில கதைகள் இந்த உலகம் இப்படிப்பட்டது தான் அப்படின்னு சொல்ல தோணும். இன்னும் சில கதைகள் நமக்கு மெய் சிலிர்க்க வைக்கும். இன்னும் சிலது நம்மளை கண்ணீர் சிந்த வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த கதையில வர சில கதாபாத்திரங்கள் நம்ம லைஃப்ல எங்கேயோ சந்திச்சிருக்கோமோ அப்படின்னு தோண வைக்கிற கதைகள் நிறைய இந்த புத்தகத்துல இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கதை அதுல வரும். வரதட்சணை கொடுமையால ஸ்டவ் வெடிச்சு வாழவும் முடியாம சாகவும் முடியாம வலியில துடிக்கிற ஒரு பொண்ணை தன்னோட அம்மா அவங்கள பார்த்து இந்த பொண்ணு இறந்துட்டா நல்லது கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிற அந்த தாயோட வேதனை வரிகள்ல சொல்லி மாளாது அப்படின்னு தான் சொல்லணும். அதை கேட்டு sudhamurthy ஆதங்கப்படுவாங்க. அந்த ஆதங்கம் நம்ம எல்லாரோட ஆதங்கமாவே இருக்கும். இன்னும் நிறைய கதைகள் இருக்கும். ஒரு புவரா பிரைட் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. மந்த்லி 300 ருபீஸ் அவன் ஹாஸ்டல் ஃபீஸாக கட்ட முடியாமல் போகுது. அந்த பையனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆரம்பிக்குது இந்த புத்தகத்தில் வர முதல் கதை. அதே மாதிரி கடைசியாக ஒரு கதை, 3 பசங்க தன்னுடைய லாஸ்ட் இயர் காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் போகுது. அந்த பசங்களுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுற மாதிரி கதைகள் முடியுது. அந்த பசங்க வளர்ந்து வந்து இவங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க அந்த கதைகளில் சொல்லியிருப்பாங்க. மேலும் குறிப்பாக பெண்களை மையமாக வச்சு நிறைய கதைகள் இதில் எழுதியிருப்பாங்க. பெண்கள் வந்து ஃபினான்ஷியலாக டிபெண்ட்டாக இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல எஜுகேஷனாக இருந்தால் மட்டும் பத்தாது, எல்லாத்துக்கும் மேலே பெண்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு கதைகளில் சொல்லியிருப்பாங்க. மேலும் தன்னுடைய தோழிகள் 20 வயசில் ஆவரேஜாக படிச்சுட்டு வந்தவங்க இப்போ ஒரு பெரிய என்டர்பிரனராக வந்ததும், ஆனால் டாப் மார்க் வாங்கின ஒருத்தவங்க ஸ்டில் தங்களுடைய ஃபேமிலியையும் ஹஸ்பண்டையும் எல்லா விஷயத்துக்கும் டிபெண்ட் பண்ணியே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த உலகம் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு கேள்வியும் கேட்டிருப்பாங்க. இன்னும் சில கதைகள் பார்க்குறோம் அப்படின்னா கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு இருக்கிற சுதந்திரம் கூட நகரத்தில் இருக்கிற பெண்களுக்கு இல்லையோ அப்படின்னு ஒரு சில கதைகளில் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் சுபைதா அப்படிங்கிற ஒரு கதை ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுபைதா அப்படிங்கிறவங்க ஒரு கேன்சர் பேஷண்ட். அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்காக sudhamurthy ma'am அவங்களுடைய ட்ரஸ்ட்லேருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் சுபைதாவை காப்பாற்ற முடியாமல் போகுது. ஆனால் சுபைதா இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, தனக்கு கொடுத்த பணத்தில் ஏதாவது மீதம் இருந்தால் திரும்பவும் அவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய அண்ணன்ட்ட சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை சுபைதாவோட அண்ணன் sudhamurthy மேம்கிட்ட சொல்றது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் பெண்களை மையமாக வச்சு sudhamurthy ma'am இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. sudhamurthy ma'am ஒரு சோஷியல் ஒர்க்கர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி அவங்க சோஷியல் ஒர்க்கிங் பண்ணதுல ஒரு முக்கியமான பார்ட் என்னது அப்படின்னா, நார்த் கர்நாடகாவில் இருந்த தேவதாசி சிஸ்டம் அவங்க ஒழிச்சது அப்படின்னு சொல்றதுதான். அந்த காலகட்டத்தில் நார்த் கர்நாடகாவில் தேவதாசி அப்படிங்கிற சிஸ்டம் இன்னும் வழக்கில் இருந்தது. அதில் மாட்டிக்கிட்டு இருந்த பல பெண்கள் இவங்களோட பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த தொழிலிருந்து வெளிவந்து மீண்டு ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்ததுக்கு இந்த sudhamurthy ma'am ரொம்ப மிகப்பெரிய பங்கு ஆற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை தன்னுடைய 3000 ஸ்டிச்சஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி அந்த ரெட் லைட் ஏரியாவில் பணத்துக்காக தன் தம்பியை அங்கே விட்டுட்டு போகிறதா சொல்கிற கதை கேட்கும்போது வெறும் சொற்ப பணத்துக்காக ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை இப்படி வீணாகி போச்சே அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி பெண்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களாலேயே எவ்வளோ கஷ்டப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு 2-3 கதைகளில் அவங்க சொல்லியிருப்பாங்க. பிறகு டாக்டர் அப்படிங்கிற தொழிலோட முக்கியத்துவம் அவங்க அப்பா மூலியமாக ஒரு கதையில் சொல்லியிருப்பாங்க. வேறு எந்த தொழிலில் நம்ம தவறு செஞ்சாலும் அந்த தவறுலேருந்து நம்ம சீக்கிரம் பணத்தை கொடுத்து மீண்டு வந்துடலாம். ஆனால் டாக்டர் தொழிலில் நம்ம தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பணம் கொடுத்தாலும் மீண்டு வர முடியாத ஒரு தொழில். எதனால அப்படின்னா, டாக்டர் அப்படிங்கிறவங்க ஒரு உயிர் காப்பாற்றுற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஏதாவது தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த உயிரை நம்மளால் மீண்டு வர முடியாது அப்படின்னு டாக்டர் தொழிலுக்கே இருக்கிற ஒரு முக்கியத்துவத்தை அந்த கதையில சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான கதை என்னது அப்படின்னா, கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் சில பள்ளிகளை வந்து சீரமைக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது தங்களுக்கு கம்ப்யூட்டர் book வேணும் அப்படின்னும், அதுவும் தங்களுடைய தாய்மொழியான கன்னடால வேணும் அப்படின்னு அந்த குழந்தைங்க கேட்குறது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு கதையாகவே இருந்துச்சு. மேலும் நம்ம ஹிஸ்ட்ரியை நிறைய இடத்துல நமக்கு இந்த புத்தகத்தில் ஞாபகப்படுத்தியிருக்காங்க. இன்னும் நிறைய முகம் தெரியாத நபர்கள் உதவி செஞ்சதையும் அவங்களுடைய பெயரையும் இந்த புத்தகத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த புத்தகத்தில் என்னது அப்படின்னா, ஒரு ஒரு கதைகள்லையும் அவங்க சாரீஸை பற்றியும் ஃப்ளவர்ஸை பற்றியும் ஜுவல்லரிஸ் பற்றியும் அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அவங்களுடைய எழுத்துக்கள் மூலியமாக நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த புத்தகம் நம் உறவுகள் எவ்வளோ முக்கியம், நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறது பிரித்து பார்க்குறது எப்படி, எத்தனை வகையான பெண்கள் இருக்காங்க, பெண்களுக்கு பெண்களே எப்படி எதிரியாகிறாங்க, இப்படியும் பெண்கள் இருக்க முடியுமா, இந்த ஜென்ரேஷன் நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸை எப்படி பார்க்குறாங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்படிலாம் இருக்கும், இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் அவங்க பேசியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய மனிதர்களை நாமளே நேரில் போய் சந்தித்த ஒரு ஃபீலிங் கொடுக்குற book அப்படின்னு சொல்லலாம் இந்த WISE AND OTHERWISE அப்படிங்கிற புத்தகம். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு சிறுகதை தொகுப்பு இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா இந்த புத்தகத்துக்கு ஒரு தனி இடம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். புத்தகத்தின் விலை பார்க்குறோம் அப்படின்னா 250 ரூபாய். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். This is books of soul channel. இந்த சேனலில் book பற்றின review, summaries and book ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.